வாழ்க வளமுடன். அதாவது எல்லோர் வாழ்விலும் ஒளி வீசி கொண்டிருக்கும், தென்றலாக ஒளி வீசி கொண்டிருக்கும் நம்ம ஞான குருவாகிய தென்றலையா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நீங்கள் நீங்கள் பேசுங்க.
நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நம்ம அப்படிதான் இந்த நம்ப நாற்பத்தெட்டு நாளில் நம்ம நல்லபடியாக அந்த குழு குழுவை சிறப்பாக வழிநடத்தி சென்ற நம்ம சென்னியப்பன் சாருக்கும் இந்த நான் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, நம்ம தென்றல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நம்ம உறவுகளான நம்ம சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த இந்த பயிற்சி நாற்பத்தெட்டு நாளில் என்ன அதிசயம் நடந்தது அப்படி அப்படின்னு கேட்டால், இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு முன்னே நான் என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மைக்ரைன் தலைவலியாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம போய் போ போய் ஜாயின் பண்ணணும், அவனாக அனுப்புனா போக மாட்டான்னு சொல்லிட்டு தான் நானும் கூட வந்தேன்.
இருபது பதினேழு
ஆனால் வந்து அந்த மூணு நாள் பயிற்சி அட்டன் பண்ண உடனே எனக்கு பெரிய மாற்றங்கள், மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி. அப்போ வந்து எனக்கு அப்போவே நம்பிக்கை வந்துருச்சு. வந்தவுடனே நான் இப்போ நான் முதல்ல அதுக்கு முன்னாடியே நம்ம யூடியூப்பில் பார்த்து ஒரு மாதமாகவே ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஃபாலோ பண்ணதுலேயே நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. அப்புறம் தான் நேரடியாக நான் வரணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்து நான் கலந்துக்கிட்டேன்.
மற்றபடி நல்லாவே அது அதுதான் நம்ம
கலந்துக்கிட்டப்போ இந்த கண் வந்து இந்த ஐயா கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, என்ன கொப்பளித்தல் இது இது ஒன்று எல்லாரும் யாருமே அது வந்து சொல்லலை. அதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு நம்ம அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஏன்னா நான் எந்த டிசீஸுமே இல்லை, வெயிட் ரெடியூஸ் ஆகணுங்கிற ஒரு இது இருந்தது தான் வந்தது பண்ணாலும், ஆனால் அது கொப்பளிக்க கொப்பளிக்க என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஏற்கனவே த சொத்த பல் பல் வந்து சொத்தையாக இருந்து ரெண்டு பல் ஏற்கனவே பிடுங்கியிருக்கேன். டாக்டர்கிட்ட போய் அது இதுக்கெல்லாம் ரெமடியே இல்லையா, எப்போ போனாலும் டாக்டர் என்னென்னா உடனே இமீடியட்டாக நீங்கள் பல்லை எடுத்துருங்க, வலின்னு போனாலே பல்லை பிடுங்கிருங்கன்னு தான் சொல்கிறாங்க. சரி இப்படியே போனால் இப்போ எல்லா பல்லையும் பிடுங்கிற வேண்டியதுதான் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த டைமில் இந்த இந்த எண்ணெய் கொப்பளித்தல் இந்த இது இந்த பயிற்சி மூலமாக இந்த பல்லு விளக்குன இந்த இயற்கை பல்பொடி மூலயமா ரொம்ப பெரிய பெரிய முன்னேற்றத்தை நான் அடைஞ்சிருக்கேன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் இப்போ நம்ம இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நண்பர் வந்து என்ன யாருன்னு தெரியல எனக்கு, அவங்க சாக்லேட் என்ன கடலை மிட்டாய் கொடுத்துருந்தாங்க. யார் நீங்களா? அது என் வாழ்க்கையில் நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, நான் வந்து நம்ம அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டே இருக்கையில நம்ம பேசி இந்த யாரு கூட இப்படி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்கேன், அந்த கடலை மிட்டாய் எடுத்து டக்குன்னு அந்த சொத்தப்பல் இருந்த பக்கமே வச்சு என்ன அறியாமல் கடிச்சிட்டேன். அப்போலேருந்து எனக்கு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. வலி ஒன்று ஆகா பயிற்சியில் வந்து இருக்கும், இப்போ போய் வலிக்குதே, எது ஃபுட்டு மென்று ரசித்து சாப்பிட முடியாமல் இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி அப்புறம் மெ லைட்டாக தான் வலி இருந்தது, சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் இதை நம்ம ஃபாலோ பண்ணையிலே நம்ம ந கூட கொஞ்சம் நேரம் எல்லோரும் ஒரு இருபது நிமிஷம் வச்சிங்கன்னா நான் முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெய் கொப்பளிப்பு அதிகமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அப்போ ஏன்னா இப்போ சொத்த பல் இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ வந்து ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் வலி கம்மியாகிடுச்சா நம்ம வீட்டுக்கு போயிட்டோம். போ போனாலும் அது வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா திடீர்னு ஒரு நேரம் ஜாஸ்தி ரொம்ப வலியை வந்துருச்சு. வந்த உடனே நான் என்ன பண்ணேன், அப்போ இதுக்கு இந்த பல் பொடி இருக்குது இல்லையா, பல் பொடியும் ஐயாவோட யூடியூப்பில் இதுக்கு ஏதாவது ரெமடி சொல்லியிருப்பாங்களேன்னு யூடியூப்பில் போய் தேடினேன். அதுக்கு சொத்த பல்லுக்கு ஐயா ஒரு யூடியூப்பில் அதில் கொடுத்துருந்தாங்க. அதில் அந்த இந்த மாதிரி பூண்டு பேஸ்ட் பண்ணி அந்த அந்த ஹோல்ஸ்குள்ளே இன்செக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அதில் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதோடு இந்த பல்பொடியும் சேர்த்து வச்சு நான் பல் விளக்கையில் என்ன பண்ணேன், உள்ளே அது ரூட்டில் தான் ஹோல்ஸ் போட்டு உள்ளே இருக்குது, அதனால் அந்த ரூட்டுக்குள்ளே நல்லா இன்செக்ட் பண்ண முடிஞ்சுது. நல்லா பண்ணிட்டு பண்ணின நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, பண்ணின அஞ்சே நிமிஷத்தில் சுத்தமாக பெயினே இல்லை, கொஞ்சம் கூட பெயின் இல்லாமல் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுச்சு. நீங்கள் யார் வந்தாலும் உண்மையில் இது நல்ல ஒரு மெடிசின் நம்ம சொல்லணும். ஏன்னா இது இதுக்கு தான் மெடிசின் இல்லாமல் நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்புறம் அந்த மாதிரி உடனே சரியாயிடுச்சு. சரியானா என்ன ஆச்சுன்னு தெரியுங்களா, மறுபடி ஒரு பக்கத்து கண்ணு அப்படியே வீங்கிடுச்சு. என் பொண்ணு எல்லாரும் வெளியில் போகிறாங்களா, என்ன உங்களுக்கு கண்ணு மாற்றமாக தெரியுது, ஒரு பக்கம் வீக்கமாக இருக்குது வீக்கமாக இருக்குது. ஆமாம் எனக்கும் அப்படி தான் தெரியுது அப்படின்னு. அப்புறம் இருக்க இருக்க ரெண்டு மூணு நாளில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனால் வலி கொஞ்சம் கூட பல் வலியே இல்லை. சரி வீக்கம் வலி இல்லைல்ல, வீக்கம் தானே இருக்குது, எத்தனை நாள் இருக்குன்னு பார்க்கலாம், இருந்துட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தேன். அப்புறம் மூணு நாளில் பார்த்தீங்கன்னா மூணு நாள் கழித்து கிடு கிடு கிடுன்னு நார்மலாக இறங்கி நல்லா வந்துருச்சு. நல்லா வந்த உடனே எனக்கு பெரிய தன்னம்பிக்கை வந்துருச்சு. என்னென்னா இனிமேல் பல்லை நம்ம பிடுங்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அப்புறம் சரின்ட்டு அப்புறம் மூணு நாளில் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமும் நான் ரொம்ப நேரம் எல்லோரும் இருபது நிமிஷம் வச்சேன், நான் முப்பது நிமிஷம் வச்சேன். அந்த பல்படியும் நல்லா டெய்லி இப்படி கொஞ்சம் இன்செக்ட் பண்ண. இப்போ நீங்கள் அது என்ன மாற்றம் ஆயிருக்குன்னா, இப்போ பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லாட்டி கீழே கொஞ்சம் தேஞ்ச மாதிரி பல் கூச்சமாக வேறு இருக்கும். இப்போ அதெல்லாம் முழு இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எனக்கு பல். இப்போ நீங்கள் எது கொடுத்தாலும் இந்த பக்கம் தைரியமாக எனக்கு உணர்வே இல்லாமல் கடிப்பேன். இல்லாட்டி இந்த பக்கம் சாப்பிட்றதே நான் நிறுத்தி இருந்தேன் ரொம்ப நாளாகவே. இப்போ அப்படி இல்லை, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மாதிரி இருந்து அதை விட அப்புறம் இந்த ஐ வாஷ்ன்னு சொன்ன ஐயா கொடுத்துருந்தாங்க. அது வந்து அவங்க வந்து எல்லா ஃப்ளவர்ஸையும் நீங்கள் போட்டு பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. பட் வந்து நான் ரெண்டு மூணு நாள் இந்த ஐயா சொன்ன ஃப்ளவர்ஸ் போட்டேன். அப்புறம் அதுக்கு இப்போ டெய்லி மார்க்கெட் போய் வாங்கிட்டு வர்றது, அது நம்ம தேடுற நேரம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் எங்கள் வீட்டு முன்னாடியே நந்தியாவட்ட பூ இருக்குது, அதனால் அதை டெய்லி போட்டுருவேன். போட்டு காலையில் காலையில் நான் பண்ண ஆரம்பித்த உடனே நீங்கள் எங்கள் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எங்கள் ஹஸ்பண்டை கூப்பிட்டு காமிச்சேன் நான்.
என்ன அப்படின்னா, கண்ணு குளிர்ச்சியாக இருந்த முதல்ல கொஞ்சம் எல்லோஷாக இருந்தது, கண்ணு ஒயிட்டாக மாறினது மட்டும் இல்லை, கண்ணோட பார்வை திறனும் ஜாஸ்தியாக இருந்துச்சு. கண்ணில் அந்த ஐ பாவை, ஐ விஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது பார்த்தீங்கன்னா முதல்ல லென்ஸ் மாதிரி தான் தெரியும். நான் எப்போவுமே அடிக்கடி எப்போவுமே ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடி நின்னுன்னா கண்ணை பார்ப்பேன், கண்ணை தான் மெயினாக பார்ப்பேன். ஏன்னா அந்த கண்ணையிட்டு நிறைய அது ஸ்டோரி இருக்குது சின்ன வயசுலேருந்தே. அதனால கண்ணை எப்போவுமே நான் நோட் பண்ணி பார்க்குறது என்னோடய வழக்கம். அப்போ வந்து லென்ஸ் மாதிரி தான் தெரியும், அந்த ஐ விஷனுங்கிறது வந்து லென்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஐ வாஷிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒளியாக இருக்குது, அந்த லென்ஸாக இல்லை ஒளியாக இருக்குது. என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு நான் காமிச்சேன், இங்கே பாருங்கள், வந்து பாருங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்தாரு, பார்த்துட்டு கூட ஐயோ என்னால் பார்க்கவே முடியல, எனக்கு என்னமோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு உண்மையிலே அவ்வளோ. அதனால டெய்லி இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம சாமி படத்தை பார்த்ததுக்கப்புறம் நேராக ட்ரெஸ்ஸிங் டேபிளில் போய் தான் என்னோடய முகத்தை பார்க்குறது இல்லை. ஐயா சொல்லியிருக்காங்க அதுலேயும், நீ கண்ணை பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு அந்த பவர் ஜாஸ்தி ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ கண்ணை பார்க்குறது மட்டும் இல்லை, கண்ணை ரசிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நான் கண்ணை ஏன்னா அந்த கண்ணுனால நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். சின்ன பிள்ளையா இருக்க வந்து ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேருந்து எல்லோரும் எனக்கு கண்ணு சரியில்லை, உள்ளே போயிருக்கே, வேறு ஸ்கூல் படிக்கிறப்போலாம் கூட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, ஏதாவது எடுக்கணும்னா இவளை சிரிக்க வச்சா போதும், கண்ணு மூடி இருக்கு, நம்ம எதை வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி. அதனால நம்ம இந்த கண்ணைட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ அதை ஒவ்வொரு நொடியும் நான் கண்ணை பார்த்து நான் ரசிக்கிறேன். அந்தளவுக்கு அந்த பயிற்சி எனக்கு ரொம்ப பலனை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குளியல், அந்த குளியல் நீங்களாம் எத்தனை பேர் எத்தனை குளியல் குளிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொன்ன மேக்ஸிமம் இந்த அருவி குளியல் அது எல்லாமே நம்ம முன்னாடியெல்லாம் குளிச்சிருக்கோம். அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் நான் எங்கேயும் போகலை. நான் கூட போகலான்னு சொன்னேன், இப்போ அதுக்கு டைம் ஒதுக்க முடியலை, அதனால அவங்க போ கூட்டிகிட்டு போகல. எல்லாம் போனால் ஃபேமிலியோடு தான் போவாங்க, நம்மளை தனியாக அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதுக்கு போய் அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்பு கம்மியாயிருச்சு. நானும் இனிமேல் போவோம். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம பாபநாசம் அந்த த இதுக்கெல்லாம் போய் அந்த அருவியிலெல்லாம் குளிச்சுட்டு வந்தோம். அந்த அதில் தாமிரபரணி ஆற்றுலெல்லாம் குளித்தோம். அது இருந்தால் கூட இனிமேல் நான் மறுபடியும் கண்டிப்பாக போவோம். அந்த குளியலை தவிர்த்து இந்த விழா இது வில்வப்பழ குளியலை ரெண்டையும் தவிர்த்து மேக்ஸிமம் சொன்ன குளியல் எல்லாமே நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்ப அருமைன்னா அருமை. அது அந்த ஒவ்வொரு குளியலையும் நீங்கள் குளித்ததுக்கப்புறம் தான் தெரியும். குளிச்சுட்டு வந்து அந்த கண்ணாடியை பார்க்குற சந்தோஷம் இருக்கே, ஐயோ வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா இருக்குது. அதுலேயே அப்போ ஐயா ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு என்ன குளியல்லாம் தோணுதோ நீங்கள் அதை கூட ட்ரை பண்ணி பாருங்கன்னு. இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் ஒரு குளியலை ட்ரை பண்ணேன். என்ன அப்படின்னா, பூஜைக்கு எப்போவுமே ஃப்ரைடே வந்து நம்ம பூ வாங்குவோம். போன வாரம் நான் என்ன பண்ணேன்னா, பன்னீர் ரோஸ் வா கொண்டு வாங்கன்னு பூக்காரம்மாட்ட சொல்லியிருந்தேன். அவங்க பன்னீர் ரோஸ் வந்து கம்மியாக தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பூ தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணேன், அது தனியாக ஒரு தட்டத்திலே வச்சு பூஜை முடிச்சுட்டு அப்படியே அந்த பூஜை முடித்தோடனே எடுத்து வச்சுட்டு சாயங்காலம் மறுபடியும் இது இதுக்காகவே இந்த குளியல் குளித்தேன். அதை பேஸ்ட் பண்ணி இது போட்டு குளித்தா நீங்கள் அந்த அந்த நைட்டு பூரா நான் தூங்கின அந்த அனுபவத்தை வார்த்தையால் விவரிக்க முடியாதுங்க. ஏன்னா சாயங்காலம் ஈவினிங் அந்த குளித்தா நம்ம உடம்பே சும்மா மன மன மனன்னு அந்த பன்னீர் ரோஸ் நீங்கள் எல்லாரும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அது அப்போ ஏசியும் ஆஃப் பண்ண, நான் ஏசி போட்டுக்கவே இல்லை, ஐயா சொன்னதுன்னு நான் எதுவுமே போடுறதில்ல. ஃபேன் மட்டும் பெரும்பாலும் ஆஃப் பண்ண ரொம்ப முடியலைன்னா போட்டிருந்தேன். அந்த ஃபேன் காற்றுக்கும் என் உடம்பு எனக்கு கொடுத்த வாசம், ஐயோ அது வார்த்தை அவ்வளோ நம்ம எங்கேயும் ஏதோ வேறு உலகத்தில் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அந்த குளியல் மூலியமாக. அது ரொம்ப அருமையான அது ஒரு அனுபவம். ஆனால் அது ஐயா வந்து அந்த லிஸ்ட்டில் கொடுக்கலையேங்கிறது என்னோடய வருத்தமாக இருந்துச்சு. நான் உண்மையிலே ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆ ரொம்ப அருமையாக அந்த அந்த குளியல் முறைகள் வந்து அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மூச்சு பயிற்சி, ஒவ்வொரு பயிற்சியும் ஒன்று சாதாரணமாலாம் அவங்க கொடுக்கல, ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்கங்கிறத ஒவ்வொரு செயல்களையும் நான் உணர்ந்திருக்கேன். அந்த மூச்சு பயிற்சின்னு சொன்னீங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா, காலையில் நான் எந்திரிச்ச உடனே முதல்ல சாமியை நினைச்சிட்டு நினைக்கிறோமோ இல்லையோ, அடுத்த நிமிஷம் நமக்கு நினைக்க நினைவுக்கு வந்ததே தென் நம்ம குருஜி தென்றல் ஐயா தான். ஏன்னா அவங்க அந்த பயிற்சி சொன்னாங்க, அந்த பயிற்சி ஒரு நாள் கூட நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லா நாளும் நம்ம பண்ணிடணும். ஏன்னா கொஞ்சம் அந்த டைமை விட்டோம்னா நமக்கு லேடிஸ்க்கு நமக்கு தெரியும் நிறைய வேலை இருக்கும், இல்லாட்டி வெளியில் போயிடுவோம், நமக்கு அந்த டைம் ஒதுக்க முடியாது. அதனால் எந்திரிக்கிறப்போவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நான் இப்போ ஃபாலோ பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கும் என்னமோ, நான் என் என் ஹஸ்பண்ட் கூட சொல்லுவாங்க, எல்லாம் நல்லா பழக்கம் வச்சுருக்கேன், அந்த ஒரு பழக்கம் மட்டும் உன்ட்ட இருக்குது, சீக்கிரமே எந்திரிக்க மாட்டேன். அவங்கெல்லாம் மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் டாங்குன்னு எந்திரிச்சு சாமி ஏதாவது சுப்பிரபாதம் ஏதாவது ஒன்று போட்டு விட்டுட்டு நீங்கள் எந்திரிக்கிறாங்களா சுற்றி சுற்றி எல்லாரையும் போய் பார்ப்பாங்க. யாருமே எந்திரிக்க மாட்டோம், அவங்க வாக்கிங் போயிடுவாங்க லாக் பண்ணிவிட்டு. நீங்கள் வாட்டுக்கு போயிட்டே இருங்க, நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம். ஆனால் இப்போ வந்து அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்திரிச்சிடுறேன். அவங்களுக்கு ஒரே பெரிய சந்தோஷம், இதெல்லாம் எப்படி தென்றல் டயட்டால் வந்ததுதான் பெரிய மாற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே என்னால் அதுக்கப்புறம் தூங்கவே முடியறதில்ல. நான் எந்திரிச்சிடுறேன். எந்திரிச்சு இந்த மூ மூச்சு பயிற்சி இதுகெல்லாம் பண்ணுறேன். பண்ணுறப்ப என்னென்னா இந்த ஐயா சொன்ன அந்த சீத்தலி அந்த இது மூச்சு பயிற்சி எல்லா பயிற்சியும் ஐயோ சொல்லவே முடியாது. அந்த காற்றை உள்ளே விட்டு எடுக்கிறோம் பாருங்க. இன்னும் அவங்க சொன்னாங்க ஆறு மணி நேரம், நான்லாம் உட்காந்தேன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட ஆயிடுது. இப்போல்லாம் வாசம் தெளிக்கிறதே ரொம்ப லேட்டாக தான் தெளிக்கிறேன். சீக்கிரம் எந்திரிக்கிறேன், ஆனால் தெளிக்கிறது ரொம்ப லேட்டாக தெளிக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த பயிற்சியிலே நான் மூழ்கிடுறேன் உண்மையிலே. அப்போ நான் என் பையன்கிட்ட சொல்லுவேன், இந்த இந்த பயிற்சியோட மகத்துவத்தை நீ உணர மாட்டேங்கிற, நீ செய்யி செய்யின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் அப்போ சொல்லிட்டு போய் பெட்ரூமில் பார்த்தா நல்லா இழுத்து போத்திட்டு தான் தூங்கிட்டு இருப்பான். சரி நான் எப்பா நீ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, நானே என்ன செய்கிறேன், நீ தான் பார்த்துட்டு இருக்கேல்ல, ஏன் செய்ய மாட்டேங்கிறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். அப்புறம் சரி அது அதனால தான் இப்போ ஐயா மூலியமாகவே சொல்ல வச்சுருக்கேன். ஏன்னா ஐயா சொன்னால் அதுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தி. அதே ஏன்னா அவ்வளோ பலன் இருக்குது அப்படிங்கிற நான் உணர்ந்ததுனால சொன்னேன். அந்த மூச்சு பயிற்சி பண்ணினதுனாலே என்னமோ ரொம்ப பண்ணிட்டு எந்திரிச்ச உடனே எனர்ஜி பயங்கர எனர்ஜியாக இருக்குது நமக்கு. சாப்பிடணும்னு உணர்வே நான் இப்போ சாப்பிட்றதே வேணால் நான் மத்தியான நேரம் மட்டும்தான் ஐயா கொடுத்த, நீங்கள் வேணாலும் வாட்ஸ்அப் எடுத்து பாருங்கள், லஞ்ச் மட்டும்தான் மேக்ஸிமம் ஃபோட்டோ போட்டிருப்பேன். ஏன்னா அந்த பயிற்சி மூலியமே நமக்கு தேவையான எனர்ஜி நமக்கு அதில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது இந்த நான் அது மூலியமாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா அந்த அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக அந்த பயிற்சி பண்ணுறதுனால நமக்கு இருக்குது, ரொம்ப மனசு லேசாயிருது, ரொம்ப ஹாப்பியாகவே நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த பயிற்சியின் மூலம். அதனால் அந்த பயிற்சியின் எல்லாருமே இனிமேல் யார் எந்த அளவுக்கு செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னும் இன்னும் அதை நீங்கள் பண்ணினீங்கன்னா அது உண்மையான இதுவை நீங்கள் எல்லோரும் உணர்வீங்க. அது போக அப்புறம் இந்த உணவு, இந்த உணவில் வந்துட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சு நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டு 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 நான் மட்டுமே இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாளில் நான் ஏழு கிலோ கம்மி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என் கணவர், எங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேருமே இந்த டயட் தான் ஃபாலோ பண்ணோம். அவங்களுக்கு மட்டும் அவங்க நினைப்பாங்க நம்ம இந்த பயிற்சிக்கு வராதனால நம்ம ஏதோ கொடுமைப்படுத்துகிறோம். முதல்ல நான் சொல்லுவேன், நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்கன்னா, நீ வேலை செய்கிறதுக்கு சோம்பேறிப்பட்டு எங்களுக்கு ஃப்ரூட்ஸாக கட் பண்ணி கொடுக்குற அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வருவாங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நேரம் நம்ம கொடுமைப்படுத்தினா அவங்க நினைக்கக்கூடாதுங்கிறக்கா ஒரு நேரம் மட்டும் மத்தியான நேரம் மட்டும் என் பொண்ணுக்கும் அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த டயட்டு ஃபுட்டே தான் நாங்கள் மூணு மற்ற ரெண்டு நேரம் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன், கம்பல்சரி இந்த ரெண்டு நேரம் இந்த நாங்கள் எடுக்கிற ஃபுட்டு தான் சாப்பிடணும்னு. அந்த மாதிரி அவங்க சாப்பிட்டதில் என் பொண்ணு அஞ்சு கிலோ கம்மியாயிருக்கா, என் கணவர் வந்து ஒரு மூணு கிலோ கம்மி பண்ணியிருக்காங்க. கம்மி பண்ணிவிட்டு அவங்க ஹோல் ஃபேமிலியே நீ வெயிட்டு கம்மி பண்ண வச்சுட்ட, ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த வேலையும் கம்மியாக இருக்குது. அதே மீறி அதெல்லாம் முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நான் அந்த இயற்கை அங்காடி வச்சுருக்கேன். நான் கடை எங்கள் ஆஃபீஸும் அதுவும் பக்கமாகவே இருக்கும். அது வரைக்கும் என் கணவர் அதை கூட பார்த்துக்குவாங்க. ஆஃபீஸ்குள்ளேருந்தே இதை பார்த்துக்கிற மாதிரி தான் வச்சுருக்கோம். அப்போ அதனால் அவங்க பார்த்து அவங்க இருந்துக்கு மேனேஜ் பண்ணிக்குவாங்க. நான் பன்னெண்டு மணிக்கு போவேன். போனால் ஆனால் எனக்கு அது வந்து அந்த இயற்கை அங்காடி எங்கள் பிஸ்னஸும் கிடையாது. எங்கள் கம்பெனி நாங்கள் பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், நாங்கள் ஃபேமிலிலையாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒன்றாவே தான் நாங்கள் மேரேஜ் ஆனதுலேருந்து பயணிச்சிருக்கோம். லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னரும் கூடவே தான். அப்படி இது இருந்ததுனால அவன் நான் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக அது நன்மை இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். நான் திடீர்னு போன வருஷம் தான் எனக்கு இது என்னமோ தோணுச்சு, தோணிகிட்டே இருந்தது. எனக்கு இந்த இயற்கை மேலே அதிகமாக நாட்டம் வருது, நான் எனக்கு இந்த இயற்கை அங்காடி ஒன்று போடணும் போடணும்னு சொல்லிட்டு இந்த இடம் கொஞ்சம் இது வேக்கண்டாக இருக்குது, அது உள்ளே வந்து வர்றதுக்கு யாருக்கும் வா வாய்ப்பு இல்லை, ரெண்ட்டுக்கு வர்றது கூட, அதனால் நம்மளே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். போட்டால் எங்கள் பிஸ்னஸில் எவ்வளோ பண்ணுறாங்க, பண்ணுவாங்க, பண்ணிகிட்ருக்காங்க. அதை விட என் பையன் இப்போ எடுத்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்கான். இருந்தால் கூட எனக்கு அதுலாம் இல்லாத ஒரு மன நிறைவு இந்த தொழிலில் எனக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அந்த உணவை அவங்க காசு தான் கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க, லோ மார்ஜின் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வாங்கிட்டு போகிறப்ப ஒரு ஆத்மார்த்தமாக என் மனசு அதை வாழ்த்துது. அந்த உணவை வாங்கிட்டு போய் அதை அவங்க உடம்பா மாறுது அந்த உணவு அப்படிங்கிற ஒரு மன நிறைவு எனக்கு அது கொடுத்துருக்கு. அதனால எனக்கு அதை வந்த உடனே ஃபஸ்ட்டு நான் எப்பவும் போனால் ஆஃபீஸ்க்குள்ளே போய் தான் என்ன பண்ணியிருக்காங்க, என்ன போயிருக்காங்க, வந்திருக்கா எல்லாம் பார்ப்போம். ஆனால் இந்த இப்போ வந்து நேராக இங்கே ஆர்கானிக் ஷாப்புக்குள்ளே தான் வருவேன். ஏன்னா என்னோடய உயிர் மாதிரி ஒரு நாளைக்கு நான் அது போகலை அப்படின்னா கூட நான் இன்னைக்கு க கடையே பார்க்கல, என் குழந்தைங்க பார்க்காம எப்படி ஃபீல் பண்ணுவேனோ அந்த மாதிரி ஒரு ஃபீல், அந்தளவுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் அது வருது. ஆனால் இவ்வளோ தூரம் நான் ஃபுட்டுக்காக நான் அதை ஓப்பன் பண்ணியிருந்தா கூட வர்றவங்க எல்லாம் டிசீஸு ப்ராப்ளம் அந்த மாதிரி மெடிசின் மெடிசின் கேட்டு கேட்டு வந்தாங்க. இப்போ அதனால் மெடிசின் கேட்டு வந்தாங்க. இப்போ எல்லோரும் என்னை ஒரு டாக்டர் மாதிரியே ஆக்கிட்டாங்க. இப்போ உள்ள வர்றவங்க எல்லாரும் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அதை பற்றி இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, நாலேஜ் கிடையாது. நாலேஜ் இல்லைன்னா அதை பற்றி இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதெல்லாம் மேடம்கிட்டே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வர்றவங்க எல்லாம் என்னை ஒரு டாக்டர் மாதிரி நினச்சிட்டு, மேடம் எனக்கு இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் அப்படின்னு கே இதுக்காகவே நான் நிறைய சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு எனக்கு உடம்பு பயங்கர சூடாக இருக்குது சூடாக இருக்குது இமீடியட்டாக அந்த ஹீட்டு கம்மியான என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் கேட்டாங்க. நீங்கள் மேடம்கிட்ட கேளுங்கன்னா அவள் வந்து கேட்டாங்க. கேட்ட உடனே எனக்கு உடனே டக்குன்னு மெடிசன் ஞாபகம் இருந்துச்சு. உடனே டக்குன்னு ஐயா ஒரு இதில் சொல்லியிருந்தாங்க, இந்த மூச்சு பயிற்சி இந்த பல்லை கடிச்சிக்கிட்டு பண்ணால் ரெண்டே நிமிஷத்தில் ஹீட்டு கம்மியாயிடும் அப்படின்னு. அதையும் சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க இது என்னடா இது வந்து கொண்டா இவங்க மூச்சு பயிற்சி பண்ணுன்னு சொல்கிறாங்கன்னு அவங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆலோவேரா சாப்பிடுங்க, மேக்ஸிமம் ஆலோவேராக்கு எல்லா பியூட்டி ட்ரிப்ஸும் ஒத்து வரும், குளிர்ச்சி தன்மை இருக்குங்கிறது ஓரளவுக்கு தெரியும். அதனால் உள்ள இன்டேக்காக வேணால் நீங்கள் ஆலோவேராவை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அது சொல்லி இது பண்ணேன். சரின்னு அது மாதிரி பண்ணேன். அந்த மாதிரி டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு நாலு பேர் ஏதாவது டிசீஸ்னால் வந்து வந்து கேட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க, மெடிசன் வாங்கிட்டு போகிறாங்க, நம்ம டாக்டர் மாதிரி கேட்குறாங்க. அது எனக்கு பெரிய மன நிறைவும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. இந்த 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 ஃபீல்டு இருக்கிறதுனாலையோ என்னவோ தெரியல. அப்போ வந்து நான் அதனாலே நிறையா விஷயங்கள் ஐயா சொல்கிற விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறது, வர்றவங்களுக்கு நம்ம அதை டிப்ஸாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பணி நிறைய உண்மையிலே நிறைய ரொம்ப நாளும் தொடரணும் அப்படிங்கிறக்காக இப்போ நாங்கள் என்ன பண்ணேன், இப்போ வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் நேச்சுரல் ஃபுட் எடுத்துக்கோங்க. எதுக்காக நீங்கள் ரொம்ப அவங்க வந்து வர்றவங்க சும்மாவும் சொல்கிறது இல்லை, நான் எல்லா மேக்ஸிமம் இந்த மெடிசின் எடுக்க வர்றாங்க ஒருத்தர் அப்படின்னு சொன்னாலே எல்லா அலோபதி மெடிசின் ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் ஃபைனலாக தான் இங்கே வர்றாங்க. இந்த நம்ம மெடிசன் இயற்கைக்கே வர இயற்கை அங்காடியை தேடி வர்றதே அப்போ தான் வர்றாங்க. அதனால் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் இந்த மாதிரிலாம் எந்த டாக்டர்கிட்ட போய் சரியாகலைங்கிறதோடு தான் வர்றாங்க. அதனாலே நான் இந்த ஐயா சொல்கிறது மற்ற எல்லா அந்த மெடிசனோட பலன்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நான் எழுதி வச்சுக்கிறது, அப்படியே ஞாபகம் வச்சு வச்சுக்குவேன். அப்போ வர்றப்போ நான் இந்த மாதிரி இது இதுக்கு இந்த இதை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் நான் சும்மா சும்மா அதில் இருக்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன் சொல்கிறது ஐயாவோடது. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது, எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்ரிசியேட் பண்ணுறாங்க. அப்போ நான் இந்த நீங்கள் இயற்கை மெடிசன் இப்போ வர்றவங்க எல்லாருக்கிட்டையும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் வர்றவங்க எல்லார்ட்டையும் இயற்கை மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொன்னோன்னே அவங்க ரொம்ப ஆர்வமாகி எங்கிட்ட வா இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் ஐயா வேறு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணி விடுங்க இந்த மாதிரி நாங்கள் நாங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் குரூப் ஃபார்ம் பண்ணி வச்சுட்டேன். பண்ணி எல்லாம் வந்துச்சுன்னா அவங்க எல்லாம் வர்ற ரெகுலர் கஸ்டமர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து என்ன மேடம் நீங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு எங்களுக்கு ஃபுட்டே கொடுக்காம ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. சரி நான் அப்போ வந்து சொன்னேன், சார் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்கிறத விட ரொம்ப வேல்யூபிளாக உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்கள் இருங்க அப்படின்னு.
செவன் டேஸ் செவன் டேஸ் தானே ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், செவன் டேஸ் ரெடி ஆயிடுச்சு. அதனால் அதுக்கு சார் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் இதாக இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ நிறையா பேர் வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிறதுல நான் லிஸ்ட்டு நான் அதில் லோ லோ இது பண்ணாமல் வாட்ஸ்அப்பில் ஆட் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா லைவாக வந்ததுக்கப்புறம் அப்புறம் எல்லோரும் வந்து இப்படி கேட்டுட்டு இருந்தால் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. அதே மீறி என் ஃப்ரெண்ட்ஸு வந்து ஃப்ரெண்டு வந்து நீ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வாட்ஸ்அப் குரூப்பு எப்போ வருதோ இல்லையோ நானே நான் நம்பர் கொடுத்துட்டேன், நீ எனக்கு இப்போ சொல்லி ஆகிற நான் ஃபாலோ பண்ணி அப்படின்னு சொல்லி கேட்டு என்னென்னு நீங்கள் இப்போ நான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஃபுட்டெல்லாம் நான் அவளுக்கு சொல்கிறேன். அதை வச்சு அவங்க ஃபேமிலி, அவங்க ஹஸ்பண்ட் வந்து லாயரு, அதை ஃபாலோ பண்ணி அவருக்கு ரொம்ப சுகர் கம்மியாக இருக்குது, இவளுக்கு வந்து நான் ரொம்ப அழகாயிட்டக்கா அப்படின்னு அப்பப்போ, ஏன்னா இந்த நான் சொல்லுவேன் இந்த நேச்சுரல் பாத் எடுத்துக்கவே அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொன்னால், இந்த மாதிரி கழுத்துக்கிட்டேலாம் என்னமோ கருப்பாக இருந்துச்சு செயின் போட்ட இடத்துலலாம், நான் ரெண்டு நாள் தான் குளித்தேன், இப்போ அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்போ பாரு கேட்டால் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, அப்போ பாரு டெய்லி அரை மணி நேரம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாள், இவ ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இது இதாக இருக்குது, நீ வந்து இன்னும் என்ன நாங்கள் நீ நான் சொன்னேன் நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து சுகர் பேஷண்ட்டு, நீங்கள் நேராக போய் அட்டன் பண்ணுங்கள், ஃபேமிலியோடு போய் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். கூடிய சீக்கிரம் அவங்க வந்து அட்டன் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வர்றதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அதர் ஃப்ரெண்ட்ஸுமே எல்லோரும் என்னை என்னை டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க பக்கத்தில். நான் வந்து நான் வாட்ஸ்அப் குரூப் லைவில் வர விட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கான சேவைகளை என்னால் முடிஞ்ச
நாற்பத்தி எட்டு நாளுக்கு இந்த வித்தியாசம் காட்டணும்ல.
ஆ அதனால தான் அதனால ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி அந்த மாதிரி உணவினோட அற்புதத்தை நம்ம என்ன வந்து இங்கே வந்து உண்மையிலே எதுக்காக நான் வந்தேங்கிறத வெயிட்டு ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். எத்தனையோ முதல் நான் யோகா பண்ணியிருக்கேன், யோகா கிளாஸ் போயிருக்கேன், எவ்வளவோ பண்ணியிருக்கோம். ஆனால் இதுலலாம் எனக்கு வெயிட்டு கம்மியாகவே இல்லை. ஆனால் இந்த செவன் கேஜ் கம்மியாக செவன் கேஜ் கம்மியாயிருக்குன்னு தான் நான் ஃபீல் பண்ணேன். இங்கே வந்து பார்த்தா நிறைய பேர் செவன் கேஜி கம்மியானவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதில் ஒரு திருப்தி திருப்தி வந்திருக்கு எனக்கு. அப்புறம் அந்த மாதிரி இருந்தோன்னே ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி என் பையனை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒற்றை மைக்ரைன் தலைவலின்னு சொல்லிட்டு தான் மூணு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி அப்புறம் ரொம்ப பயந்ததுனால எல்லா டெஸ்ட்டு ஸ்கேனிங் பண்ணி பிளட் டெஸ்ட் எடுத்து எல்லாம் பார்த்தோம், ஒன்றும் இதாகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ வந்து அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஏதோ அலர்ஜி இருக்குது, அந்த அலர்ஜி என்னன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஒரு டெஸ்ட் எடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நாங்கள் இங்கே புக் பண்ணிட்டோம், வந்துட்டோம். அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா இந்த எடுத்த ரிசல்ட்டு படி பார்த்திங்கன்னா உங்கள் அது வந்து யூரிக் ஆசிட் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது, பிளட்டில் கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணணும்னு நம்ம அந்த மெடிசன்லாம் மா மாத்திரையெல்லாம் எடுத்துக்கலாம் வாங்கிட்டோம். ஆயிரம் ரூபாய்க்கு அவங்க மெடிசன் எழுதி கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு வந்து வச்சோம். ஆனால் ஒரு நாள் கூட சாப்பிடல. மறுநாளே நம்ம அங்கே கிளாஸ் அட்டன் பண்ண வந்துட்டோம். அப்போ அது போக அந்த மூணு மாதமாக அந்த பையனுக்கு சைனஸ் ப்ரா ப்ராப்ளமாக இருந்துச்சு, மூக்கு மா ஒழுகிட்டே இருந்துச்சு, சரியாகவே இல்லை. இங்கே வந்து மூணு நாள் பயிற்சியிலே பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக அதிலே க்யூர் ஆகிடுச்சு. அப்புறம் இந்த நாற்பத்தெட்டு நாள் பயிற்சியில் ப பார்த்துட்டு இப்போ ரிசல்ட்டு நாங்கள் நேற்று நேற்று போய் எடுத்துகிட்டு வந்ததில் அந்த பேட் கொலஸ்ட்ரால் வந்து நார்மலுக்கு வந்துடுச்சு. யூரிக் ஆசிட் லெவலும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது வந்து இந்த கம்மியாயிருக்கு, ஆ கம்மியாயிருக்கு கம்மியாயிருக்கு. மற்றபடி என்னென்னமோ அதெல்லாம் டீட்டெயில்ஸ் இருங்க. ஆனால் மே மேஜராக இது ரெண்டுக்கு தான் அவங்க மெடிசன் கொடுத்தாங்க. இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க, மற்றதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால்
டயட் அவர்கிட்ட இந்த டயட்டோட அனுபவம் நீங்கள் வந்துள்ள அனுபவம்
ஆ நீ பேசு. ஆ நீனே சொல்லு, அப்போ தான் உனக்கு அது கரெக்டாக
வணக்கங்க. அது கேட்குதா? ஹலோ.
கேட்க.
ஆ சரி.
கேட்குது, எல்லாரும் கேட்குது.
அதான் யூ என்னோடய இதில் கொலஸ்ட்ராலு, யூரிக் ஆசிட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க.
கேட்குது கேட்குது. ஆ
அது அதுக்காக தான் நான் சரி டெஸ்ட் பண்ணி அப்புறம் மெடிசன்லாம் எடுத்தேன், வாங்கினேன், ஆனால் எடுத்துக்கல. அப்புறம் இதை எடுத்தப்போவே எனக்கு நல்ல ஒரு சேஞ்சுங்க. இப்போ வந்து கொலஸ்ட்ரால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாயிண்ட்டுக்கு மேலே க ஐம்பது எம்ஜிக்கு மேலே கம்மியாகிருக்கு. அது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு கொலஸ்ட்ரால் எல்லாமே. அப்புறம் யூரிக் ஆசிட் லெவலும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கம்மியாக இருக்குங்க. அதுதான்
எத்தனை கிலோ எடை குறைஞ்சிங்க?
வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எயிட்டி டூ இருந்தேங்க. கரெக்டாக மூணு மாதத்துக்கு முன்னாடி வெயிட் பார்க்கும்போது எயிட்டி டூ இருந்தேங்க. இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தான் இருக்கேங்க.
<laughs> அந்த எடை இருந்தபோது உங்கள் உணர்வு இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? என்ன உணர்வு மாற்றம் எப்படி இருக்கு?
எடை இருந்தப்போ சும்மா ட ஒரு மாதிரி ரொம்ப சோம்பேறித்தனமாகவே இருக்குங்க. இப்போ ஒரு மாதிரி நல்லா ஆக்டிவாக ஒரு மாதிரி எனக்கு உள்ளே ஃபீல் ஆகுது. ஆனால் வெளியில் பார்க்குறவங்கெல்லாம் ஏதோ நோய் வந்துட்டு நீ போய் டாக்டரை பாரு டாக்டரை பாருங்கிறாங்க.
மருந்து உதவி இல்லாமல் வாழ முடியும் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குங்க.
எப்படி அந்த நம்பிக்கை ஏன் வந்துச்சு? எப்படி சொல்கிறீங்க? இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்களே எப்படி?
அதான் இந்த இந்த ஃபுட்டு எடுத்ததுலேருந்தே ஒரு நல்ல உடம்புல நம்மளுக்கே நல்ல சேஞ்ச் தெரியுது. ஃபஸ்ட்டு தொப்பையெல்லாம் ரொம்ப இருக்குங்க, பார்க்குறவங்களாம் கேட்டே இருப்பாங்க என்ன இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. இப்போ தொப்பையெல்லாம் சுத்தமாக இல்லை, எல்லாம் கம்மியாயிருச்சு.
வேற உணவெல்லாம் எடுத்தீங்க தானே, சமைச்ச உணவெல்லாம் எடுத்திருப்பீங்க. அப்போ இயற்கை உணவுக்கு உடனே எப்படி மாற முடிஞ்சு உங்களுக்கு?
நான் இது டயட்டுக்கு வரக்கு மூணு இந்த டெஸ்ட் எடுத்து மூணு மாதம் ஆச்சுங்க. இந்த டெஸ்ட் எடுத்ததுலேருந்தே நான் வந்து ஃப்ரூட்ஸு சாப்பாடு க கட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸு இது மட்டும்தான் சாப்பிட்ருந்தேன்.
அப்போவே நான் உங்கள் உங்கள் டயட்டை பார்த்தே சொல்லிட்டேன், இந்த மெத்தடில் தான் நீ சாப்பிடணும், நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது.
பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வீட்டிலேயே ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சுட்டீங்க.
ஆ
வீட்டில் ஒரு மாதம் முன்னாடியே ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டேன்.
பதில் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அவர் காலையிலே கேட்டாருங்க. நான் சாப்பிட்டு தான் இருக்கேன், சாப்பிட்டனால கம்மியாகி தான் இருக்குங்க, ஜாஸ்தியெல்லாம் ஆகலை.
கொதிக்க வச்சா, அதாவது கொதிக்க வச்சா அதோட இது பவர் அதிகமாயிரும். அப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட.